மாறன் கிட்ட மாலதி என்ன பதில் சொல்ல போறான்னு நானும் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருந்தேன். மனசுல தெளிவா ஒரு முடிவு எடுத்துட்டு மாலதி காலேஜுக்கு கிளம்பினா. காலேஜுக்குள்ள நுழையும் போதே அவ பார்த்த முதல் முகம் மாறனோட முகம்தான். ஆமா, மாலதியோட பதில தெரிஞ்சுக்கிறதுக்காக மாறன் அன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாவே காலேஜுக்கு வந்துட்டான். மாலதியும் ரொம்ப தைரியமா மாறன் முன்னாடி போய் நின்னான். மாறன் ஒருவித பதட்டத்தோடவே மாலதிய பார்த்தான். இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்க போறாங்க, மாலதி என்ன பதில் சொல்ல போறான்னு தூரத்துல இருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ஆர்வமா அவங்களையே பாத்துட்டு இருந்தாங்க. மாலதி மாறன் முன்னாடி வந்து நின்னா. மாறன் முகத்தை பார்த்தா. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு என்ன நினைச்சான்னு தெரியல, சிரிச்சா, வெட்கப்பட்டா. மாறனுக்கு மனசெல்லாம் படபடன்னு ஆயிடுச்சு. மாறா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான். அப்பா, மாறனுக்கு தலைக்கால் புரியல. மகிழ்ச்சியோட உச்சம்னா என்னன்னு அவன் அன்னைக்குதான் பார்த்தான். அவனோட கண்கள் ரெண்டும் கலங்கிடுச்சு. மாலதி பேச தொடர்ந்தா. நீ என்ன சுத்தி சுத்தி வரத நான் தொடக்கத்திலேயே கண்டுபிடிச்சிட்டேன். நீ என்ன காதலிக்கிறன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீயா வந்து என்கிட்ட என்னைக்கு சொல்லுவேன்னு தான் நான் காத்திருந்தேன். நீ எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. நீ என் வாழ்க்கை துணையா வந்தா என் வாழ்க்கை முழுசும் ஒரு வரமா மாறும். நீ எப்படா வந்து சொல்லுவேன்னு நானும் தினம் தினம் காத்திருந்தேன். ஆனா உனக்கு நேத்து தான் தைரியம் வந்துச்சு. உனக்கு இந்த தைரியம் வரணுன்றதுக்காகவே தான் என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னு உன்கிட்ட போய் சொன்னேன் அப்படின்னு சொன்னான். வா, மாறனுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருந்துச்சு. மாலதி தொடர்ந்தா. நேத்து நீ சொன்ன உடனே உன்கிட்ட ஓகே சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா நீ என்ன ரெண்டரை வருஷம் வெயிட் பண்ண வச்சல்ல, அதான் ஒரு ஒரு நாளாவது உன்னை ஒரு டென்ஷனோடயே இருக்க வைக்கணும்னு தான் நான் எதுவுமே சொல்லாம போயிட்டேன் அப்படின்னு சொல்லி மாறனுக்கு லவ் you சொன்னாலாம். ஆ, அன்னையில இருந்து அவங்க ரெண்டு பேரோட காதல் ஒரு அழகிய காதல் கதையா மாறுச்சு. நன்றி.